நண்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரையில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே ஒரு கோச்சிங் சென்டர் அதில் சேர்க்கணும், ஐஐடிக்கு நீட்டுக்கு ஃபவுண்டேஷனுக்காக சேர்க்கணும் என்று உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க. இது ஷார்ட் வீடியோ. இன்றைக்கி ஈவினிங் இதை பற்றி விவரமான வீடியோ ஒன்று உங்களுக்கு நான் ஏற்றுறேன். இந்த வீடியோவை எனக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்ஸுகளுக்கும் நான் அனுப்புகிறேன். இது ஒரு பெற்றோர் கல்வி இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாக இந்த வீடியோ. 2016லிருந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, ஐஐடி கோச்சிங் கொடுக்குறேன், நீட் கோச்சிங் கொடுக்குறேன், ஃபவுண்டேஷன் கோச்சிங் கொடுக்குறேன், எங்கள் கோச்சிங் சென்டரில் சேருங்க என்று நிறைய கோச்சிங் சென்டர் வந்தாச்சு. ஆனால் அந்த 2016 சில பெற்றோர்கள் சுப்ரீம் கோர்ட்டு போய் ஒரு கேஸ் போட்டாங்க. இது மாதிரி இருக்கக்கூடாது, இதில் விட்டில் பூச்சிகளை போல பெற்றோர் போய் விழுந்துடுறாங்க, அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை என்று அவங்க சொன்னது அடிப்படையில் 2024 ஜனவரியில் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதன் பேர் guidelines for regulation of coaching centre. இப்போ நான் சொல்கிறது நீங்கள் ஃபுல்லாக நம்ப வேணாம், நீங்களே கூகுளில் போயிட்டு இதை சர்ச் பண்ணுங்கள், இந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, 2016 என்ற ஒரு காலகட்டத்தில் சிபிஎஸ்சி ஒரு சர்க்குலர் அமைச்சதுங்க எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களுக்கும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலையும் தனியார்களால் நடத்தக்கூடிய ஒரு கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது. நீங்கள் போர்டு எக்ஸாமுக்கு தான் மாணவர்களை தயார் செய்யணுமே தவிர இந்த கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடாது. எதையும் மீறி நீங்கள் நடத்தினீங்களான்னா உங்கள் அஃபிலியேஷனை கேன்சல் பண்ண வேண்டிய அவசியம் ஆயிடும். ஏனென்றால் அது ஒரு கமர்ஷியல் மோட்டிவோடு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்று அவங்க கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு இதுவும் முக்கியம். இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் கோச்சிங் சென்டர் நடத்தணும்னா கவர்மெண்ட் அங்கீகாரம் வாங்கணும். எப்படி ஒரு சிபிஎஸ்சி ஒரு மெட்ரிக் நடத்துறதுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கணுமோ அது போன்ற ஒரு அங்கீகாரம் வாங்கணும்னு சொல்கிற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அது மட்டுமல்ல, அந்த எவ்வளோ ஃபீஸ் வாங்கலாம், எவ்வளோ ஃபீஸுக்கு மேலே வாங்கக்கூடாது, அதில் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும். மூணாவது, உங்கள் இஷ்டத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு பெரிய பெரிய பேப்பர்லாம் பேனர்லாம் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாது. நாலாவது, 16 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த ஸ்டூடெண்ட்டையும் இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்கு சேர்க்கக்கூடாது. அடுத்தது, 10ஆம் கிளாஸ்க்கு அப்புறம்தான் இந்த கோச்சிங் நீங்கள் ஆரம்பிக்கணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
இது எப்போ வந்தது? ஜனவரி 2024. நிறைய பெற்றோர்களுக்கு இது தெரியாது. எனவே உங்கள் குழந்தைகளை நீங்கள் கோச்சிங் சென்டருக்கு அனுப்பணும் அப்படின்னா முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி, பணத்தை கட்டுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவையும் இன்றைக்கி சாயந்தரம் நான் ரிலீஸ் பண்ணக்கூடிய வீடியோவையும் தரோவாக பார்த்துட்டு நீங்கள் உங்கள் முடிவு எடுக்கலாம். ஒருவேளை ஒரு பெரிய வளாகம் இருக்குது, ஒரு 30 ஏக்கரா இடம் இருக்குது, அதில் ஒரு 5 ஏக்கரால தான் அவங்க வந்து பள்ளி நடத்துகிறாங்க, மீதி ஃபுல்லாக இருக்குது. அது உள்ள ஒரு தனியாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அதில் ஒரு இது மாதிரி கோச்சிங் சென்டர் கொடுக்குறேன், அது வேற. அது ரெசிடென்ஷியலாக பசங்க போய் சேர்ந்தாங்களான்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரையில் அவங்க ரெகுலர் பாடத்தை அந்த பள்ளிக்கூடத்தில் அவங்க படிக்கலாம். அதுக்கப்புறம் ரெசிடென்ஷியலாக இருக்கிறதுனால இந்த கோச்சிங் சென்டரில் போய் அவங்க சேரலாம். அதை நான் பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. ஒரு டே ஸ்காலராக இருந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே ஒரு தனியார் அமைப்பை ஏற்படுத்தி 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் நீட்டுக்கும் ஐஐடி ஜேஇக்கும் நான் கோச்சிங் கொடுக்குறேன் அப்படின்னா that is banned both by the Ministry of Education circular and the circular of CBSE. இதனுடைய விரிவான ஒரு பதிவை இன்றைக்கி சாயந்தரம் உங்களுக்கு நான் ஏற்றுறேன். இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பெற்றோர் கல்வி இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாக இதை நான் அப்லோட் பண்ணுறேன்.